சிதறும் அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா அவர்களை பேச அழைக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்ல சொல்லியிருக்கார் போன ஈவெண்ட்ல.
இப்போ நீங்க சொன்ன சொல்றதை சொல்லிடுறேன். சென்னை சில்க்ஸ் மேனிக்வின் மாதிரி இருக்கீங்க மேடம். ரொம்ப இல்லை இல்லை, ரொம்ப அழகா இருக்காங்க. ப்ளீஸ். இல்லை, நீங்க இவ்வளவு சொன்னதை கேட்டுருக்காங்க.
அகில உலக சூப்பர் ஸ்டார் போன ஈவெண்ட்ல நீங்க தானே சொன்னீங்க.
என்னைக்குமே கிடையாது. நான் பட்டம் தானா வர்றது அது. ஓகே ஓகே, இது வேற ஃபங்க்ஷனு, நம்ம ஒழுங்கா பேசுறோம். இல்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம நிறைய படத்தை இங்க வந்திருக்கோம். இது ரொம்ப ஸ்பெஷல். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இது மாதிரி ராம் சார் கிட்ட இருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி படம் பண்ணோம், you doing protagonist in my movie அப்படின்னு ஒரு ஆக்சென்ட்டோட சொன்னார். அது மாதிரி லைஃப்ல பயந்தது எதுவுமே கிடையவே கிடையாது. ஸ்கூலில் ஃபெயில் ஆனது கூட பயப்படல. ஐயோ ராம் சாரோட படமா அப்படின்னோடனே, எங்கே இருக்கீங்க? ஆஃபீஸில் இருக்கேன், வந்துடுறேன், 20 மினிட்ஸில் வந்துட்டார் ஆஃபீஸ்க்கு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். டக்குன்னு லேப்டாப் ஓப்பன் பண்ணி, சார் இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படத்தில் 2 சீன் பாருங்க அப்படின்னு. நானே இந்த படத்தை எப்படா இவர்கிட்ட எஸ்கேப் ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ படத்தை போட்டால் சூரிய வந்து தலைக்கீழ தொங்கிட்டு 30 தடவை இப்படி சுத்திட்டு இருக்காரு, 30 தடவை அப்படி சுத்திட்டு இருக்காரு. தண்ணி மூஞ்ச தெளிக்கிறாங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கேன். எப்படி சார் இருக்கு, நல்லா இருக்கு, நம்ம படம் எப்படி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. ஐயோ சார், இதெல்லாம் நம்ம டார்ச்சர் அனுபவிக்கவே முடியாது. அதில் என்ன பண்ணேன், சார் நம்ம டிஃபன் சாப்பிட்டு பேசுவோமா சார் அப்படின்னு சொல்லிட்டு, I really love you sir, I have lot of respect, நம்ம படம் மட்டும் அப்படின்னு அப்போ சொன்னார். இல்லை இல்லை, இது வேற மாதிரி ஒரு படம், இது வரைக்கும் நானே பண்ணாத ஒரு படம், நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு. அந்த ஸ்கிரிப்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய புக்காக இருந்தது. நீங்கள் படிங்க நான் கூப்பிட்றேன் அப்படின்னாரு. நான் ஒரு நாள் கூட இல்லை, ஒரு 12 ஹவர்ஸ்ல திருப்பி கூப்பிட்டாரு. எப்படி இருந்தது ஸ்கிரிப்ட்? சார் ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கு சார், ஆனால் அங்கேயே தான் இருக்கு, நான் படிச்சு சொல்லிடுறேன் சார் அப்படின்னு. உடனே திருப்பி ஸ்கிரிப்ட் இன்னொரு 1 வீக்ல ஃபாலோ பண்ணாரு. சார் நாளைக்கு நான் அமெரிக்கா போறேன், ஃப்ளைட்டில் படிச்சிடறேன் சார் அப்படின்னு. சரி, ஃப்ளைட்டில் சுத்தமாக தொடவே இல்லை இந்த புக்கை. நான் அங்கே போய் இறங்கணுன்னே சார் எப்படி இருந்தது அப்புறம் சொல்லிட்டேன், சார் உங்களை மாதிரிலாம் படிக்க மாட்டேன், உங்களை மாதிரி படிச்சுதான் உங்களை மாதிரி நல்லா அறிவாளியாக இருப்பேன் சார் லைஃப்பில் நான், கொஞ்சம் டைம் கொடுங்க சார். ஃபுல்லாக படித்து ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட். திருப்பி வந்ததுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்கு சார் அப்படின்னு அப்படியே பார்த்தாரு. அதோட இன்னொரு வேர்ஷன் எழுதியிருக்குன்னு சொல்லிட்டு அதோட பெரிய புக்கு, ஓகே இது நாளைக்கு படிச்சு சொல்லுங்க அப்படின்னாரு. சார் நான் அப்படியே காலில் விழாத இருக்கிறேன் சார், புரிஞ்சிருச்சு என்ன படம்னு, தயவுசெய்து இனிமேல் ஸ்கிரிப்ட் படிக்க வேணாம், நான் வந்தேன் ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்ட்டு. அப்போ கூட எனக்கு என்னன்னா, இவர் வந்து என்னை ரொம்ப லவ் பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஷூட்டிங் ஸ்பாட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது என் மேல எவ்வளவு கோவம் இருந்தா இந்த படத்துல என்ன அவர் போட்டிருப்பாரு அப்படின்றது. சார் கொஞ்சம் ஸோ இல்லை இல்லை, என்னன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. சில படத்துல வந்து நம்ம பேசுறதுக்கு ஒண்ணுமே இருக்காது. இந்த படத்துல பேசுறதுக்கு அவ்வளோ இருக்கு. ஆனா எல்லாத்தையும் நம்ம இங்க பேச வேணாம்னு தோணுது. நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வருது இல்லை சார், அதெல்லாம் பேசுறதுக்கு. பட் ஒரே ஒரு சீன் மட்டும் சொல்றேன்.
ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லொக்கேஷன் வந்து 1 ஹவர். நைட்டு 2 மணிக்கு ஷூட்டிங் முடியுது. முடிச்ச உடனே அசிஸ்டன்ட் ஓடி வந்து சொல்கிறாரு, காலைல 6 மணிக்கு வந்துருங்க சார் அப்படின்னு. இங்கேருந்து போகிறதுக்கு 1 ஹவர், வரத்துக்கு 1 ஹவர். நான் கேட்குறேன், ஏன்பா எப்படிப்பா போயிட்டு தூங்கி எழுந்துட்டு வர முடியும்? நமக்கு ஹீரோன்ற ஒரு ஆட்டிடியூட்டில் நானே பேசுகிறேன் டேரக்டர் நேராக போய் அவர்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் 6 மணிக்கு வர, யார் சார் உங்களை 6 மணிக்கு வர சொன்னது? நீங்கள் 6:30 வந்தால் போதும் சார் அப்படின்னு. அதாவது என்னன்னா அது நடந்து வரதுக்கு 20 மினிட்ஸ் நான் இவர்கிட்ட பார்க்கறதுக்கு. அப்புறம் கூப்பிட்டு என்னன்னா இது சரி ஓகே அப்படின்னு அவன் திருப்பி அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டேன். ஏன்னா அவரும் நான் பக்கத்தில் நான் தங்குற ஹோட்டல் பக்கத்துலாம் தங்குறாரு, அவருக்கும் அதே டைம் தான். இல்லை சார் டைரக்டர் இங்கேயே தூங்கிட்டார் சார் அப்படின்னாரு. அப்போதான் புரிஞ்சுது ஒரு டைரக்டராக அவர் என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறாரு அப்படின்ட்டு. உண்மையிலே hats off to you sir. இது மாதிரி நான் யாரையுமே பார்த்ததே கிடையவே கிடையாது. அண்ட் அவருக்கு அந்த படம், அவர் எப்படி நான் ஒரு ஜோன்ல இருப்பார், படம் உள்ள போயிட்டோன்னு வச்சுக்கலாம் வேற எதுவுமே தெரியவே தெரியாது, ஃபுல்லா அதுலயே தான் இருப்பாரு. அவர் இருந்தா ஓகே நம்மளையும் இழுத்துன்னு போறாருன்றதுதான் நமக்கு ரொம்ப அது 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 எல்லாத்தையும் நம்மளும் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதா இருக்கும். அண்ட் ராம் சாரை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கணும், நான் எதுவும் மறந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சாரி 2 மினிட்ஸ் தான், ஓகே போர் அடிக்கல. ஸோ ராட்டர்டாம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நம்ம அங்கே போகிறோம். அங்கே போன உடனே எனக்கு எதுவுமே தெரியாது, ஏன்னா நம்ம பண்ண படங்கள்லாம் இது வரைக்கும் ஆஸ்கரே கூப்பிட்டு கூட போகாத ஆர்டிஸ்ட் நாங்கள், ஓகேங்களா. ஸோ நம்ம வந்து அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, சார் இருக்கிறதுலே பெரிய தேட்டர் நம்ம கொடுத்துருக்காங்க சார், மற்ற தேட்டர்ஸ்லாம் வந்து ஒரு 300 200 தான் கெப்பாசிட்டி, இது 650 சீட்டர்ஸ் சார் இது அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு அங்கே அந்த ஷோ ஆரம்பிச்சது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அந்த ஃபுல் ஃபெஸ்டிவல்லையே இது மாதிரி ஹவுஸ்ஃபுல்லான ஒரு ஷோ எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லாருமே வந்துட்டாங்க உள்ள. அண்ட் நீங்க பார்த்துருப்பீங்க, அதுல வர ஒவ்வொருத்தருமே வந்து சினிமா லவ்வர்ஸ் மட்டும் கிடையாது, சினிமாவில் இருக்க டைரக்டர்ஸ், கிரியேட்டர்ஸ் எல்லாமே. அங்க ராம் ஃபிலிம் பை ராம் அப்படின்னு போட்டதுக்கு அப்புறம் அவங்க கொடுத்த ஸ்டாண்டிங் ஓவேஷன்ஸ் இருக்குல்ல, அப்போதான் புரிஞ்சுது ராம் சார் வந்து நம்ம இன்னும் கொண்டாடக்கூடிய ஒரு டைரக்டர். அவர் நம்மளோட அசெட் அவர். ஓகே, அவர் வந்து நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது sir. Okay sir, you are our asset. ஓகேங்களா. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ஒவ்வொரு தடவையும் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு இந்த படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் திருப்பி போகும்போது இந்த படம் கதை இல்லாம 5 புது புது கதை சொல்லிட்டு போவார். ஓகே, அப்படியே ஒரு 50 கதை என்கிட்டயே சொல்லியிருக்காரு சார். அது எல்லாமே ஃபியூச்சர்ல நம்ம பிளான் பண்றோம். அண்ட் உண்மையிலேயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு சீன் இப்போதான் சொல்லியிருந்தேன், மரத்துல நான் இருக்க மாதிரி ஒரு சீனு. என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றாருன்னா, மரத்துல ஏறி அந்த மரத்தையே தங்குகிட்டு 6 நாள் விட்டுட்டு போயிட்டாங்க. ஓகே, தண்ணியிலேருந்து எல்லாமே அங்கே. ஆக்சுவலாக என் பக்கத்துல இருந்து 2 குரங்கு தான் அங்கே. ஓகே, அப்போதான் நம்ம தெரிஞ்சுது எவ்வளோ லவ் பண்றாரு ராம் சார் அப்படின்ட்டு. அண்ட் இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு பேசல நான், இன்னும் ஆடியோ லான்ச்லாம் இருக்குன்னு சொல்றாங்க, அன்னைக்கு இருக்கு. அதுக்கப்புறம் நானும் அவரும் லைஃப்ல மீட் பண்றோமான்றது டவுட்டே எனக்கு இருக்கு. ஓகேங்களா, அந்த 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 அளவுக்கு நிறைய விஷயம் இருக்கு. பட் மேடையில் இருக்க எல்லாரையும் நான் வந்து சொல்லிடுறேன். Thank you Krishnankutty sir for your support. நீங்க இல்லைன்னா இந்த படம் வந்து ஆரம்பிச்சிருக்க முடியாது. Thank you so much. And முக்கியமாக thank Pradeep Milroy and brother, எங்க இருக்கீங்க? ஆமாம், எல்லாத்தையும் பண்ணிட்டு அமைதியாக இருக்காங்க. கடவுள் உங்களை கரெக்டான இடத்துல வச்சிருக்காரு. நீங்க செலக்ட் பண்ற மூவிஸ்லாம் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கு. Media support always. And Bala sir என்னுடைய நண்பர், அந்த சுரேஷ் காமாட்சி சார் வந்து எப்படின்னா, இந்த படம் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அதில் அவரும் ஒருத்தர். எங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் வந்து இந்த படம் சூப்பராக வரும் நம்பிக்கை கொடுத்தவர். ராம் சார் அவ்வளோ லவ் பண்றவர். அண்ட் சந்தோஷ் ஃபண்டாஸ்டிக் ஜாப். ஏன்னா எனக்கு யுவன் மூலியமா தான் இவர் தெரியும். அண்ட் யுவன் இந்த படத்தில் ஒரு பார்ட் தான். இன்னைக்கு கிளியராக சொல்லிடுறேன் நான். அண்ட் இது one of your best album. I think very lucky Ram சாரோட இந்த மாதிரி படத்தில் அசோசியேட் ஆகுது. அண்ட் மதன் கார்கி சார், 1000 பாட்டு பண்ணியிருக்கீங்க. நீங்க எவ்வளவு பாட்டு எழுதாலும் என் படத்துல தான் அந்த 1000 சாங் வருது பார்த்தீங்களா? அதுதான் வந்து இல்லை இல்லை, ஆஸ் அ கவிஞராக சொல்றேன். நானும் கவிதை எழுதுறேன்ல, அதனால சொல்றேன். I can understand your feeling. And Arun Viswa wellwisher. And Mari Selvaraj sir எப்படின்னா, இது மாதிரி ராம் சார் லவ் பண்றவங்க அவங்க வீட்டில் கூட லவ் பண்ணுவாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு இவர் வந்து லவ் அண்ட் ரெஸ்பெக்ட் வச்சிருக்காரு. அவரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, அவரோட பர்த்டே ஃபங்க்ஷன் கூட அப்படி ஆர்கனைஸ் பண்ணுவாரான்னு தெரியல. ஃபாலோ இப்போ வந்துருங்க அப்படின்ட்டு. லவ் ஃபார் ராம் சார் இருக்குல்ல, அது வந்து ட்ரூலி அமேசிங். அண்ட் நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணோம். இது அப்புறம் தான் பேசலாம், இன்சைட் ஜோக்ஸ் இது. அப்புறம் சித்தார்த். சித்தார்த் என்னன்னா, நான் ரேடியோ மிர்ச்சியில் வந்து ஆர்ஜேவா இருக்கும்போது அவரை நான் இன்டர்வியூ பண்ணிருந்தேன். அப்போ தான் பாய்ஸ் படம் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போ நான் வந்து அங்கே இருக்க எல்லாருக்கிட்டே சொல்கிறேன், யார் தெரியுமா இவர்? இப்போ தெரியாது, இன்னும் கொஞ்ச நாள் இவர் யாரு, இந்த இண்டஸ்ட்ரி ஒரு கலக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையிலேயே அதே மாதிரி வந்து நம்ம இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, ஹிந்தி, தெலுங்கு எல்லா இடத்துலையும் கலக்கிற ஒரு artist, tremendously talented and I'm so happy. அன்னைக்கு நான் இன்டர்வியூ பண்ண சித்தார்த் இன்னைக்கு என் படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காரு அப்படின்போது ரொம்ப happy Siddharth. Still long way to go. இதெல்லாம் மேடையில் பேசுகிறோம், தனியாக பேசுகிறோம், ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசிப்போம். ஓகே. அண்ட் ஒருவேளை நான் யாருன்னா மறந்துன்னா, மெயினாக நான் இன்னைக்கு வந்ததே என்னன்னா, மிஸ்கின் சார் ஸ்பீச்சை கேட்கறது தான் நான் வந்திருக்கேன். என்னோட படம் கூட நான் மறந்துட்டேன். But big fan of your sir. And sir, அதாவது தொண்டையில் அடிபட்டு இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. And Grace Antony, very very talented artist, very natural performer. And Ram sir வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்றாருன்னா உண்மையிலேயே அவங்களை வந்து ரொம்ப பிடிச்சி தான், அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் தெரிஞ்சு தான் பண்ணியிருப்பாரு. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க மேடம். அண்ட் அந்த ஃபெஸ்டிவலில் அவங்க சொன்ன ஒவ்வொரு கமெண்ட்ஸுமே வந்து மனசார தான் சொன்னாங்க. அந்த ராம் சார் ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு டைரக்டர் அப்படின்னா, அவர் வந்து ஹியூமன் எமோஷன்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்க்ரீனில் டிரான்ஸ்லேட் பண்ணுவார். இந்த படத்தை வந்து it's all about அப்பா அண்ட் மகன். ஓகே, இந்த படம் கோயம்புத்தூர்ல ஷூட்டிங் நடந்தது. ராம் சாரோட அப்பா, ஸோ இது அவர் ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வர்றாரு ஷூட்டிங்க்கு. என்னன்னா, என் பையன் படம் பாருங்க அப்படின்ட்டு. அன்னைக்கு தான் தெரிஞ்சது எவ்வளோ லவ். அப்பாவோட லவ் மட்டும் சொல்லவே முடியாது. ஏன்னா அம்மா வந்து ஈஸியாக எக்ஸ்பிரஸ் பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு பையன் வளர வளர தான் அப்பாவோட லவ் தெரியும். ஸோ அன்னைக்கு நான் உங்கள் வீட்லேயே அந்த லவ் பார்த்தோம் சார் நான். And it's based on 1000 true stories இந்த படம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசுறது அப்புறம் பேசிப்போம். Okay, thank you so much. Thank you, thank you.
Connect ஆனீங்களா?
ஐயோ மேடம், அவன் சொல்றதெல்லாம் சொன்னாங்க.